கருப்பசாமி வணங்கும் போது நம்ம என்னென்ன பொருட்கள் வச்சு வணங்கணும் அப்படின்னு எல்லாரும் கேட்குறீங்க. என்னென்ன பொருட்கள் வச்சு வணங்குறத கூட எந்த மாதிரி வணங்குறோம் அப்படிங்கிறது முக்கியம். என்னென்ன பொருட்கள்னு கேட்டிங்கன்னா, பொருட்களை பொறுத்தளவில் வந்து நம்ம வந்து கருப்பணசாமிக்கு என்ன பிடிச்சிருக்கோம், அருவா, சாட்டை. சாட்டை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இடத்துல சாட்டை வேறு மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே தென்னை நாரில் செஞ்ச சாட்டை இந்த மாதிரி வச்சு அவருக்கு வந்து விபூதி, அப்புறம் வந்து ஜவ்வாது, சந்தனம், சாம்பிராணி வாசம் இந்த மாதிரி வச்சு கருப்பண்ணசாமியை வழிபடலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் இருக்குது. நம்ம முதல்ல போனோடனே திருவிளக்கு ஏற்றி கருப்பண்ணசாமியோட முன்னாடி உட்காந்து அவரோட நீங்கள் உங்களோட என்ன கருப்பசாமி வச்சுருக்கீங்களோ அந்த கருப்பசாமியோட பெயரை 3 முறை உச்சரிச்சுட்டு கருப்பான்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அங்கே கருப்பண்ணசாமிக்கு வந்து நீங்கள் என்ன கொண்டு வரீங்களோ அதை அப்படியே படப்பு மாதிரி வாழை இலையில, தலவாழை இலையில போட்டு பொங்கல் வச்சு பொங்கலை நெய்வேத்தியமாக படைக்கலாம், தயிர் சாதம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். அந்த மாதிரி நெய்வேத்தியமாக படைச்சு சந்தனம், குங்குமம், ஜவ்வாது, சாம்பிராணி இந்த மாதிரி இது வச்சு கச்சை இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சு அப்புறம் வந்து அருவா, சாட்டை இந்த மாதிரி ஆபரணங்கள் எல்லாத்தையும் வைக்கலாம். வச்சு சாமியை வழிபடலாம். அப்படி இருந்தால் தான் கருப்பசாமி வந்து காட்சி அளிப்பார் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. நம்மளோட சந்தோஷத்துக்கு கருப்பண்ணசாமியோட அருள் கிடைக்கிறதுக்கு நம்ம அவருக்கு பிடிச்சதை நிறையா தான் வைக்க வைக்க நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு அறிவு தெளிவுகள், அதாவது கருப்பண்ணசாமியோட அருட்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். அதனால நம்ம ஒரு இதுக்கு, நம்மளோட மகிழ்ச்சிக்கு, நம்மளோட சந்தோஷத்துக்கு கருப்பண்ணசாமி இது மாதிரி வச்சு மகிழ்விச்சா நம்மளுக்கு நல்லா இருக்குங்கிற ஒரு எண்ணத்துல வந்து நம்ம இதெல்லாம் வச்சு வணங்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து நார்மலாக சும்மாவே கருப்பண்ணசாமிக்கு போக மாலையை போட சாமி தட்டெடுத்து சூடத்தை வச்சு சாமிக்கு தீபாரணை காட்டமா சாமியை கும்பிட்டோமா அந்த மாதிரி இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. நீங்கள் கருப்பண்ணசாமிக்கு எந்த மாதிரி கொடுக்க விரும்புறீங்களோ அதப்பெல்லாம் கொடுக்கலாம். கருப்பண்ணசாமிக்கு பிடிச்சது பிடிக்காததை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அதில் என்னென்ன பொருட்கள் அந்த மாதிரி இது இருக்கும். நான் கருப்பண்ணசாமி நீங்கள் அப்படி வீட்டில் வச்சு வணங்குறீங்கன்னா கருப்பண்ணசாமிக்கு பிடிச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க. கருங்காலி கம்பு, கருங்கச்சை, சாட்டை, தலையில் வந்து குல்லா மாதிரி வாங்கலாம், துணி மாதிரி வாங்கலாம். அந்த மாதிரி இடுப்பில் சலங்கை, 21 மணி போட்ட சலங்கை இந்த மாதிரிலாம் வாங்கி நீங்கள் வச்சு வழிபடலாம். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேணால் அந்த மாதிரி வச்சு வணங்கலாம். வீட்டில் வச்சு வணங்குறதுக்கு கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்து வணங்கணும். இல்லை கோயில் ரூம் எங்கள் வீட்டை விட்டு தனியாக இருக்குது அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நல்ல முறையில் நீங்கள் வழிபடலாம். அதுக்கு எந்த வித தடங்களும் கிடையாது. ஆனால் வீட்டுக்குள்ளேயே பூஜை அறையில் வச்சு வணங்கும் போது சுத்தபத்தமாக இருந்து வணங்கணும். ஏன்னா அதுக்கு உண்டான பூஜைகளும் கொடுக்குறாப்புல இருக்கும். அதுமாதிரி அருவாள் வச்சு வணங்கும் போது ரொம்ப கவனமாக வணங்கணும். அதுக்கு வந்து வெள்ளி செவ்வாய் அலசி பால் அபிஷேகம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு ரொம்ப கொஞ்சம் ஒரு தீபாரணை காட்டி சாம்பிராணி காட்டி கொஞ்சம் மனமோட இருந்தால் கொஞ்சம் அந்த ஒரு கருப்பண்ணசாமியோட அருள் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து நடமாட ஆரம்பிக்கும். என்ன கருப்பண்ணசாமி வந்து நல்ல முறையில் நடந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. உங்கள் வீடு சுத்தம் இல்லாமல் இங்கே கருப்பண்ணசாமி நீங்கள் வரவு கூப்பிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள ஆளுங்களை பாதிக்கும். அதனால சுத்தமான முறையில் கருப்பண்ணசாமியை வழிபடுங்க. கண்டிப்பான முறையில் கருப்பண்ணசாமியோட அருள் அனைவருக்கும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.